அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ், அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தி சமாதானம் முகமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர்கள், சகாபாக்கள் மற்றுமாக நம் அத்துணை பேரும் மீதும் உண்டாவதாக என்று கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் முகமது ரியாசுதீன். என்னுடைய பழைய பெயர் பிளசன் இஸ்ராயேல். நான் ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருந்து இஸ்லாமை என்னுடைய வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டேன். இஸ்லாம் என்பது ஒரு மதமோ அல்லது ஒரு சடங்கு சம்பிரதாயத்தை போல வாழக்கூடியதான ஒரு சமுதாயத்துக்கான ஒரு மதம் அல்ல. இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம். நாம் அனைவரும் பின்பற்றக்கூடியதான வாழ்வியலை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால், நான் படித்த பரிசுத்த வேதாகம் என்று சொல்லப்படுகிற பைபிள் யாரை வணங்க சொல்லுகிறதோ அவரைத்தான் நான் இன்று வணங்கி கொண்டிருக்கிறேன். ஏதோ புதிதா மதம் மாறிட்டோம் அப்படின்னு சொல்றதை விட பைபிள் யாரை வணங்க சொல்றதோ அவங்களத்தான் நான் இன்னைக்கு வணங்குறேன். ஆனால் பைபிள் வணங்க சொல்லுகிறவரை வணங்காதிருந்த காலத்தை குறித்து அதிக வருத்தம் அடைந்து அதற்காக அதிக பிரயாசங்களும் அதிகமாக ஊழியம் செய்தது நினைச்சு ஒரு காலத்துல சந்தோஷப்பட்டோம். அதன் பிறகு இவ்வளவு நாட்களை நம்ம வீணாக்கிட்டோமேன்னு சொல்லி கவலை அடைந்து அதன் பிறகு இஸ்லாத்தை உண்மையாக என்னுடைய வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு 1.5 வருடங்களாக இஸ்லாத்தை நான் பின்பற்றி வருகிறேன். இஸ்லாத்தினுடைய வாழ்க்கையில இந்த இஸ்லாத்தை என்னுடைய வாழ்வியலாக ஏற்ற பிறகு நான் அனுபவிக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் கடவுளை வணங்குகிறேன் என்கிறதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏனென்று சொன்னால், இத்தனை வருஷமா 28 வருஷமா இருந்த அந்த கிறிஸ்தவ மதத்திலே கடவுளை வணங்குகிறதான வணக்க வழிபாடு என்பது ஒன்று கிடையவே கிடையாது. கிறிஸ்தவத்துல வணக்க வழிபாடு இருக்குதானா? இருக்காது. சொல்லலாம், சர்ச்சுக்கு போறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை இந்த வீடியோ பாக்குறவங்க கிறிஸ்டின்ஸா இருந்தா உங்களுக்கு தெரியும், சர்ச்சில் நம்ம போன உடனே என்னெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போன உடனே ப்ரைஸ் பண்ணுவோம், கடவுளை துதிப்போம், கடவுளுடைய திருநாமங்களை சொல்லி நம்ம துதிக்கிறோம். அவர் நல்லவர், அவர் வல்லவர், கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், அவர் நித்திய பிதா, நீதி உள்ள தேவன், இப்படியெல்லாம் சொல்லி நம்ம என்ன செய்யலாம், கடவுளை புகழலாம். கடவுளை புகழக்கூடியதான புகழ்ச்சி என்பது இருக்கிறது. இரண்டாவதாக பாடல்களை பாடுகிறோம், அதுவும் கடவுளை புகழ்ந்து என்ன செஞ்சுக்கலாம், பாடலை பாடிக்கிறோம். அதன் பிறகு முழங்கால் படிக்கிட்டு நம்ம கடவுளை வணங்குறோமானா வணங்கலை. எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்யற கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்றோம். என்னுடைய தேவைகளை எல்லாம் சொல்லி இந்த தேவைகளை எல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிறோம். அதன் பிறகு வேதத்தை வாசிக்கிறோம், வேதத்திலிருந்து ஒரு பிரசங்கத்தை கேட்கிறோம், எழுந்து வந்துடுறோம். இவ்வளவுதானே தவிர கடவுளை வணங்குகிறதான வணக்க வழிபாடு என்பது ஒன்று கிறிஸ்தவத்துல இருக்குதான்னு சொன்னா இல்லை.
ஆனால் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இந்த வாழ்வியல்ல நான் ஒவ்வொரு நாளும் 5 வேளை கடவுளை வணங்குகிறேன் என்பதே ஒரு பெரிய சந்தோஷம். பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து பணிந்து குனிந்து பிதாவை தொழுது கொண்டார் என்று சொல்லி. ஆபிரகாம் முதலாக இயேசு கிறிஸ்து வரை எல்லா தீர்க்கதரிசிகளும் எந்த கடவுளை அவங்க வணங்கணும்னு நினைச்சாங்களோ அந்த கடவுளை அவங்க தொழுதாங்கன்னு பைபிள்ல இருக்குது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே தொழுகை என்பது இல்லை, அது முழுமையாய் மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னவென்று சொன்னால், இயேசுவினுடைய வழிபாடு என்கிற தலைப்புல தான் நான் பேச போகிறேன். இயேசுவை வணங்குகிறதான வழிபாடு எப்படி உருவானது? இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்துக்கு பிறகு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினதான 11 சீசர்களும் அதன் பிறகு சேர்த்து கொள்ளப்பட்டதான முன்னொரு சீசனும் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவை வணங்கினார்களா அல்லது பின்பற்றினார்களா என்பதுதான் முதலாவது கேள்வி. இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒவ்வொரு சீசர்களையும் போய் செலக்ட் பண்ணும்போது என்ன சொல்லுவாருன்னா, என்னை வணங்குங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடல, என்னை பின்பற்றி வா, என் பின்னே வா அப்படின்னு சொல்லி தான் பைபிள்ல கூப்பிட்டு இருக்கிறாரே தவிர என்னை வணங்கும்படி வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. அப்ப இயேசுவினுடைய சீசர்கள் 12 பேருமே இயேசுவை பின்பற்றும்படியாகத்தான் வந்தார்கள். இயேசு கிறிஸ்துனுடைய காலம் முழுவதிலுமா இயேசு எதை கற்பித்தார் என்று சொன்னால், நீங்கள் என்னை பின்பற்ற வேண்டும், நான் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறேனோ அதை நீங்க பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் சொல்லிக் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை பின்பற்றாதவன் என்னுடையவன் கிடையாது, அவன் சொர்க்கத்துக்குள்ளேயும் போக முடியாதுன்னு சொல்றார். அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றும்படியாக மட்டும்தான் சொன்னாரு. எப்போ இயேசு கிறிஸ்துவை வணங்குகிற வணக்க வழிபாடு என்பது ஒன்று உருவானது என்று சொன்னால், கான்ஸ்டைன் என்கிறதான ஒரு மன்னனுடைய காலத்தில். இது ஒரு பெரிய சரித்திரம், இது கிறிஸ்தவ வாழ்க்கையிலேயே ஏற்பட்ட ஒரு பெரிய குழப்பமான சூழ்நிலை. இது இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவம் என்கிறதான ஒரு மதம் உருவானதுக்கு காரணமே அந்த கான்ஸ்டைன் என்கிற மன்னன் தான். அதற்கு முன்பதாக கிறிஸ்தவம் என்கிற ஒரு மதமே கிடையாது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறதான ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். அவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் என்று சொல்லி அழைக்கப்பட்டார்கள், அவ்வளவுதானே தவிர கிறிஸ்தவம் என்கிற ஒரு மதமே கிடையாது அதுக்கு முன்னாடி வரைக்கும். அப்ப இந்த கிறிஸ்தவ மதம் உருவானதுக்கு காரணமே யாருன்னா கான்ஸ்டைன் என்கிறதான ஒரு மன்னன். இந்த மன்னனுடைய காலத்தில் தான் ஒரே நாளில அந்த மன்னன் தன்னுடைய ஆட்சியின் அதிகாரத்தில் இருந்த அனைத்து நாடுகளையும் கிறிஸ்தவ நாடா மாற்றினார். ஒரே இரவில, ஒரே நாளில அவர் செய்த ஒரு காரியம். இதற்கு அடிப்படையாக அமைந்த ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த ரோம மன்னனாகிய கான்ஸ்டன்டைனுடைய காலத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அவருக்கு ஒரு கனவு வருகிறது. அதற்கு முன்பதாக சூழ்நிலை எப்படி இருக்கிறதுனா, பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாம் சேர்ந்து அந்த மன்னனுடனே போர் செய்கிறதான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவர் பலவிதமான குழப்பங்கள் நிறைந்த நேரத்திலே அவருடைய தூக்கத்துல ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன வருதுன்னா, எக்ஸ் அப்படிங்கிறதான ஒரு அடையாளம் வருது.
அதன் சென்டர்ல பி என்கிறதான ஒரு வார்த்தை, இங்கிலீஷ்ல பி வந்து வருது. இதை தன்னுடைய கனவில பார்க்கிறார். இதனுடைய அர்த்தத்தை பலவிதமான நபர்களை கூப்பிட்டு கேட்கிறார். பெரிய பெரிய ஞானிகளிடத்திலும் கனவுகளுக்கு அர்த்தம் சொல்லுகிறவர்களிடத்தில் கூப்பிட்டு கேட்கிறாங்க. அவங்க சொன்ன எந்த அர்த்தங்களும் இவருக்கு வந்து ஏற்றுக்கொள்ளுகிற விதமா இல்லை. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நம்முடைய நாட்டுல இந்த இயேசுவை பின்பற்ற ஒரு கூட்டம் இன்றைக்கு வந்து பெருசா பெருகிட்டு இருக்கிறாங்க, அவங்க திரள் கூட்டமா மாறிட்டு இருக்கிறாங்க, அதுல யாரையாவது கூப்பிட்டு கேட்கலான்னு சொல்லும் பொழுது அப்பொழுது ஒரு நபர் சொல்லுகிறார், நீங்கள் கனவிலே பார்த்த அந்த எக்ஸ் என்கிறதான வடிவம் கிராஸ், அதாவது அது சிலுவையை குறிக்கிறது. பி என்கிற வார்த்தை வந்து பெரிஸ்டோஸ் என்கிற கிரேக்க வார்த்தை, அது வெற்றியை குறிக்கிறது. சிலுவையினாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி சொல்றாங்க. அதன் பிறகு அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த கனவினுடைய அர்த்தத்தை இதுதான் உண்மையான அர்த்தங்கிறத விளங்கிட்டு தன்னுடைய ஆட்சியில் இருந்ததான எல்லா பொருட்களின் மீதும், அன்னைக்கு இராணுவ வீரர்கள் வைத்திருந்ததான அவர்களுடைய தொப்பிகள், அவருடைய வாள்கள், அவருடைய கேடகங்கள் மற்றும் அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, இதுல எல்லாம் அந்த சிம்பிளை போட்டார். அந்த சிம்பிள் வந்து இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரோமன் கத்தோலிக்க சபைகளிலே மேல பில்டிங்ல அந்த கோபுரத்துல பார்த்தா அந்த சிம்பிள் இருக்கும். எக்ஸ் போட்டு சென்டர்ல பிங்கிற மாதிரி போட்டிருக்கும். அதே போல ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் இருக்கிற ஃபாதர்ஸ் போடுற ட்ரெஸ்ல, அவங்க போடுற அந்த தொப்பியில, இதுல எல்லாமே இந்த அடையாளங்கள் இருக்கும். இந்த மன்னன் வந்து இந்த அடையாளத்தை பயன்படுத்துகிறான். சூழ்நிலை நிமித்தமா அந்த போர்ல வந்து இந்த மன்னன் வெற்றி கொண்டு விடுகிறான். அவன் தான் வெற்றி அடைகிறான் அந்த மன்னன். இதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருது, இந்த இயேசு கிறிஸ்துவால தான் நான் வெற்றி அடைந்தேன். ஆகவே இவர்கள் பின்பற்றுகிறதான இந்த மார்க்கத்தை, அன்றைக்கே கிறிஸ்துவ மதமாக அல்ல மார்க்கமாகத்தான் இருந்தது. ஒரே இறைவனை வணங்கக்கூடியதான மார்க்கமாக இருந்தது. அந்த இறைவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை இயேசு கிறிஸ்து செய்தார். அதனாலதான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசு சொன்னார், நீங்கள் பிதாவை அடையும்படியான வழி நான் தான். பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது, என்னை அல்லாமல் ஒருவனும் என் பிதாவினிடத்துல வர முடியாதுன்னு இயேசு சொன்னார். ஏன் என்று சொன்னால், அன்றைய காலகட்டத்திலே யார் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் பிதாவாகிய தேவனிடத்துல போக முடியுமே தவிர வேற யாரும் போக முடியாது. அன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் இருந்தாங்க, நாங்கள் கடவுளிடத்திலே கடவுளை அடையக்கூடிய வழியை நாங்க காண்பிக்கிறோம்னு சொல்லி நிறைய மத குருக்கள் இருந்தார்கள். நிறைய பேர் கிளம்பி இருந்தாங்க அன்னைக்கு. அதனால இயேசு சொன்னார், என்னை அல்லாமல் ஒருவனும் என் பிதாவினிடத்துல போக முடியாது அப்படின்னு சொன்னதாக பைபிள் இருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து அன்றைய காலகட்டத்தில் அவர் வழியாக இருந்தார். அதை பின்பற்றினதான மக்களை போல அந்த கான்ஸ்டன்டைன் மன்னன் என்ன செய்தார்னா, இதை ஒரு மதமாக நாம் மாற்ற வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார். அப்போ அன்றைக்கு அவர் அனௌன்ஸ் பண்றாரு, என்னுடைய ஆட்சியின் கீழ் இருக்கிற அத்தனை நாடுகளும் இன்றையிலிருந்து இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறதான ஒரு நாடா மாறணும், அவரை வணங்குகிறதான ஒரு வணக்கமாய் மாற வேண்டும் என்று சொல்லி மாற்றிட்டார். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, கிறிஸ்தவம் என்பது ரோம அரசாங்கத்தாலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மதமாக மாறிவிட்டது. இந்த மாற்றத்துக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த கான்ஸ்டன்டைன் மன்னன் ஒரு நாள் இந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் கூடியிருக்கிற இடத்துக்கு போறாங்க. இந்த கிறிஸ்தவர்கள் அன்றைய சூழ்நிலையில எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாங்கன்னா, முழுமையா வந்து யூதர்களினாலே ஒதுக்கப்பட்ட கூட்டமா இருந்தாங்க.
இன்றைக்கு நடக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னா, முழு கிறிஸ்தவர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? யூதர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனால் நீங்கள் ஜெருசலேத்துல இஸ்ரேல் என்று சொல்லப்படுகிற பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதியில போய் பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்தவனை பார்க்கும் பொழுது ஒரு யூதன் காரி துப்பிட்டு தான் போவான். சிலுவையை பார்த்தா காரி இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் நடக்குது. கிறிஸ்தவர்களை பார்த்தால் ஒவ்வொரு யூதனும் காரி துப்புவாங்க. அது இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்துக்கு பிறகு இருந்து இன்றைக்கு வரைக்கும் நடக்கிற ஒரு சூழ்நிலை. அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கிறது. அப்படி கேவலமாக அருவருப்பா நினைப்பாங்க கிறிஸ்தவங்களை. ஆனா இன்றைக்கு உலக அளவில் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக, யூதர்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. இயேசு கிறிஸ்து முதல்ல சிலுவையில கொலை செய்யப்படவே இல்லை. ஒருவேளை கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையின்படி எடுத்துக்கொண்டா கூட இயேசுவை கொலை செய்த யூதர்களுக்கு இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், இவைகள் எல்லாம் மறக்கப்பட்டு, இதெல்லாம் மறைக்கப்பட்டு விட்டு வேறொரு காரியம் கிறிஸ்தவத்துக்குள்ளாக புகுத்தப்பட்டுருச்சு. அதனாலதான் இன்னைக்கு யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு சிறப்பானவர்களாக தெரிகிறார்கள். பலவிதமான காரண, அதாவது கிறிஸ்தவத்தை வந்து கொஞ்சம் ஆழமா நம்ம யோசிச்சோம், அதை தோண்டி தோண்டி பார்த்தோம், அதனுடைய ஆழத்துல என்ன இருக்குதுன்னு போய் பார்த்தோம்னா, ஸ்டார்டிங்ல இருக்கும் பொழுது கிறிஸ்தவம் நன்றாக இருந்தது இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்களுடைய காலத்துல. அதன் பிறகு முழுமையா பலவிதமான குழப்பங்கள் வந்துருச்சு. அதுல ஒரு குழப்பம் தான் இந்த கான்ஸ்டைன் மன்னன் மூலமா வந்த குழப்பம். இப்போ அவர் வந்து முழு நாட்டை என்ன செஞ்சிட்டாருன்னா கிறிஸ்தவ நாடா அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவரு ஒரு நாள் இந்த கிறிஸ்தவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. ஏன்னா யூதர்களுக்கு முன்பதாக இவங்க ஜெபாலயத்துக்கெல்லாம் போக முடியாது. முதல்ல சினகாக் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து உபதேசம் செய்த அந்த இடத்துக்கு இவங்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. இப்போ போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால இவங்களுக்குன்னு தனியா ஒரு இடங்களை உருவாக்கி கொண்டார்கள். கிறிஸ்தவருடைய புனித ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறதான ஜெருசலத்தில் இருக்கிறதான சாலமோனுடைய ஆலயம் என்பது, அது பக்கத்துலதான் பைத்துல் மகதீஸ் இருக்குது. சாலமோன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினால கட்டப்பட்ட ஒரு ஆலயம். சோ இதெல்லாம் வந்து ஒரு பேஸ் பண்ணி சில காரியங்கள் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து கிறிஸ்தவர்கள் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த பொழுது ஒரு காரியத்தை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, பிதாவை வந்து நீங்கள் மலைகளிலும் ஜெருசலேமத்துல மட்டும் இல்ல, பூமியில நீங்க எங்கேயும் தொழுது கொள்கிற ஒரு காலம் வரும் அப்படின்னு சொன்னார். அது இப்பொழுதே வந்திருக்குதுன்னு சொன்னார். ஏனென்று சொன்னால், நீங்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். நீங்க ஜெருசலேம்ல மட்டும்தான் தொழுகணும், மலையில மட்டும்தான் தொழுகணும்னு இல்ல, நீங்க எங்கனாலும் தொழுகலாம். அப்படி ஒரு காலம் வருகிறது. அந்த காலம் இப்பவே வந்துருச்சுன்னு சொன்னார். என்ன சொன்னாருங்கிறத விளங்கணும். நீங்க தொழுகிறவர்களாய் மாறுவீர்கள்னு சொன்னார். அதன் பிறகு 600 வருஷம் கழிச்சு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இந்த சமுதாயத்தின் மீது, இந்த முழு முஸ்லிம் சமுதாயத்தின் மீது, முழு மனித சமுதாயத்தின் மீதும் யார் ஒருவர் அல்லாஹ்வை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்படுகிறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு சொன்னார். அந்த ஒரு ஜெருசலேத்துக்கு யூதர்கள் வந்து அனுமதி அளிக்காதனால கிறிஸ்தவங்க தனியா இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு கான்ஸ்டைன் மன்னன் போறார். போய் பார்க்கும் பொழுது இங்க எந்த சிலைகளும் இல்லை, எதுவும் இல்லை. இவர் யாருன்னா அந்த கான்ஸ்டைன் மன்னன் ஆகிய இந்த ரோம மன்னன் பாபிலோனிய கடவுள்களை வணங்கிட்டு இருந்தவர். இப்ப இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கிறிஸ்தவர்கள் கூடியிருக்கிற இடத்துக்கு போறாரு. அங்க எந்த சிலையும் இல்லை, எந்த உருவம் இல்லை, ஒண்ணும் இல்லை. நான் போய் எதை பார்த்து வணங்குறது? இவ்வளவு நாள் சிலைகளுக்கு முன்னாடி இன்று வணங்கி இருந்த நான் இன்னைக்கு வெறும் எம்டி ஹாலில் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, நான் எங்க போய் எதை பார்த்து வணங்குறது அப்படிங்கிற ஒரு அவருக்கு ஒரு கேள்வி வருகிறது. அப்ப அவர் முதலாவது என்ன செய்யறாருன்னா, அவர் கனவுல பார்த்த அந்த அடையாளத்தை அந்த ரூம்குள்ள கொண்டு வர்றாரு. அதன் பிறகு மக்களுக்குள்ளாக பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுகிற சூழ்நிலையிலே அவர் இன்றைக்கு ரோமன் கத்தோலிக்க சபைகளிலே வைத்திருக்கிற 3 சிலைகளை பார்க்கலாம். பிரதானமாய் திருக்குடும்ப படம் என்று சொல்லுவார்கள். யோசேப்பு, மரியாள் மற்றும் இயேசு கிறிஸ்து கையில குழந்தையா இருக்கிறத போல. ஏன் இயேசு கிறிஸ்துவே அந்த இடத்துல குழந்தையா மட்டும் காண்பிக்கிறாங்க? ஏன் ஒரு தகப்பன் இருக்கிறாரு, ஒரு தாய் இருக்கிறாங்க, கையில ஒரு குழந்தை இருக்குது. இதற்குள்ளாக மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை, மிகப்பெரிய ஒரு காரியம் மறைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த 3 பேருமே அவர் ஜோசப்பும் இல்லை, அவங்க மேரியும் கிடையாது, கையில இருக்கிற குழந்தை ஜீசஸும் கிடையாது. இது வந்து கான்ஸ்டைன் மன்னனுடைய திட்டமிட்ட சதி. நீங்க இதை குறித்து நீங்க கூகுள்ல படிக்கலாம், இன்னைக்கு இருக்கிற பலவிதமான தொழில்நுட்பங்களை நீங்க படிக்கலாம், பலவிதமான புத்தகங்களை படிக்கலாம். இது தெளிவா இருக்கிறது எப்படி இந்த சிலைகள் வந்தது அப்படின்னு சொல்லி. இந்த 3 பேர் யார் என்று சொன்னால், பாபிலோனிய கடவுள் என்று சொல்லி புராணங்களிலே சொல்லப்பட்டதான நம்ரோத் என்கிறதான ஒரு சூரிய கடவுள். இரண்டாவது அவர்கள் மரியாள் என்று சொல்லப்படுகிற அந்த சிலை எதுனா செமிராமிஸ் என்கிறதான சந்திர கடவுள். மூன்றாவதாக கையில் இருக்கிற குழந்தை யார் அப்படின்னு சொன்னா, இவர்கள் 2 பேருக்கும் பிறந்ததாய் சொல்லப்படுகிற தம்மூஸ் என்கிறதான ஒரு குழந்தை. அது நட்சத்திர கடவுள் என்று சொல்லி பாபிலோனியர்கள் வழிபடுகிறார்கள். பாபிலோன்ல அவங்களுடைய கடவுள் சூரியன், சந்திரன், நட்சத்திரம். இதை நீங்க எல்லா சர்ச்சிலும் போய் பாருங்க. ஜோசப் என்று சொல்லுகிறவர்களுடைய தலைக்கு மேல ஒரு சூரியனுடைய அடையாளம் இருக்கும். நீங்க மாதாவினுடைய போட்டோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மரியாளுடைய போட்டோவை பார்த்தீங்களாலோ சிலையை பார்த்தாலோ காலுக்கு கீழே ஒரு சந்திரன் இருக்கும், நிலா இருக்கும், அரை நிலா மாதிரி இருக்கும். கையில இருக்கிற குழந்தையினுடைய தலையில பார்த்தா நட்சத்திரங்கள் இருக்கும். இது எல்லாமே பாபிலோனிய தெய்வங்களை இவங்க உள்ள கொண்டு வந்தாங்க. இப்ப நான் முன்பதாகவே சொன்னேன், இயேசு கிறிஸ்துவை வணங்குகிற வணக்க வழிபாடு யாருடைய காலத்துல வந்துச்சுன்னா, இந்த கான்ஸ்டன்டைனுடைய மன்னனுடைய காலத்துலதான் அதிகாரப்பூர்வமாக இயேசுவை கடவுளாக்கினார்கள். எப்படின்னா, இந்த 3 பேரை சொன்ன பாருங்க, சூரியன், சந்திரன், நட்சத்திர கடவுள்கள். இந்த கடவுளுடைய சம்பவத்துல ஒண்ணு இருக்குது. இப்ப இந்த புராண கதையில செமிராமிஸ் என்கிறதான இந்த மனைவி நம்ரோத் என்கிறதான தன்னுடைய கணவனை தான் கடவுளா நினைச்சு வணங்கி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த கணவனுடைய மரணத்துக்கு பிறகு தன்னுடைய பிள்ளையாகிய தம்மூசை இவர்கள் தன்னுடைய கடவுளா எடுத்துக்கொண்டு தம்மூஸ் கடவுளுடைய வணக்க வழிபாடு என்று ஒன்று இருக்கு, தம்மூசை வணங்குகிற வணக்க வழிபாடு என்று ஒன்று இருக்குந்துச்சு. இப்போ இந்த வணக்க வழிபாட்டை தான் யார் செய்துட்டு வந்தாருன்னா இந்த கான்ஸ்டைன் மன்னன் செய்துட்டு வர்றாரு. இவர் இப்படி கிறிஸ்தவ நாடை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாகவும் இவருக்கு இந்த வணக்க வழிபாடை விடுறதுக்கு விருப்பம் கிடையாது. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இதே சிலைகளை உள்ள கொண்டு வந்து பேரை மட்டும் மாத்திட்டாரு, அவ்வளவுதான். அப்ப மாற்றும் பொழுது இயேசுவை வணங்குகிற வணக்க வழிபாடும் இயேசுவின் தாயாகிய மரியாளை கண்ணியப்படுத்துகிற ஒரு வணக்க வழிபாட்டை உள்ள கொண்டு வந்துட்டார்.
அதன் பிறகுதான் இயேசுவை குழந்தை இயேசு என்று சொல்லி வணங்குகிற ஒரு வணக்க வழிபாடு வந்துச்சு. இயேசுவை குழந்தையா மட்டும்தான் அந்த சிலையில பார்க்க முடியுமே தவிர மற்ற விதத்துல என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. எந்த சர்ச்சுக்கு போனாலும் இயேசுவை சிலுவையில் அறைந்திருக்கிறத போல ஒரு காரியத்தை வச்சிருப்பாங்க. ஏன்னா இது கிறிஸ்தவம் என்பதை காண்பிப்பதற்காக. ஆனால் ரோம கத்தோலிக்க சபையினுடைய மிக அடிப்படையான காரியமே என்ன அப்படின்னா, அவர்கள் கண்டிப்பாக இந்த ஜோசப், மேரி, ஜீசஸ் என்கிறதான மறைமுகமாக அவர்கள் பாபிலோனிய கடவுளை தான் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இது கான்ஸ்டைன் மன்னனுடைய காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய சதி. சரி, நீ கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்களே, யாருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள்? நீங்க நெட்ல செக் பண்ணி பாருங்க. நீங்க வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறோம், நீங்க கூகுள்ல போட்டு பாத்தீங்கன்னா தம்மூசனுடைய பிறந்த நாள் தான் டிசம்பர் 25. இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி என்று சொல்லி ஒன்று கிடையவே கிடையாது. அவர் இந்த தேதியில தான் பிறந்தாருங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. தம்மூஸ் பிறந்ததுக்கான அவங்க சொல்ற அந்த கதையில டிசம்பர் 25ஆம் தேதி தான் அவர் பிறந்தார் என்பதற்கு அவர்கள் ஆதாரத்தை காட்டுறாங்க. அந்த பிறந்த நாளை தான் கான்ஸ்டைன் மன்னன் அந்த தம்மூசுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. இன்னைக்கு வந்தா இயேசுவுக்கு பிறந்த நாள் கொண்டாடணுங்கிறதுக்காக அவர் கிறிஸ்துமஸை உள்ள கொண்டு வந்துட்டார். அப்ப இயேசுவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒரு கொண்டாட்டம் கிறிஸ்தவத்துக்குள்ளாக வந்து விட்டது. சரி, இது இருக்கட்டும். இது இல்லாம 40 நாள் லெந்து நாள் இருக்கிறாங்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டாருங்கிற ஒரு சம்பவம் இருக்குது, அவர் உயிரோட எழுந்தாருங்கிற ஒரு சம்பவம் இருக்குது. இதெல்லாம் என்ன கதை அப்படின்னா, தம்மூஸ் என்கிறதான அந்த குழந்தை பாதாளத்தினுடைய தேவதையினாலே சிறைப்பிடிக்கப்பட்டு பாதாளத்தில் அடைக்கப்பட்டுரும். 40 நாட்கள் வந்து அந்த குழந்தையை விடுதலையாக்குறதுக்காக தம்மூசனுடைய தாயாகி இந்த செமிராமிஸ் வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அந்த ஃபாஸ்டிங்கை தான் கிறிஸ்தவர்கள் லெந்து நாட்கள் என்று சொல்லி, இது என்னுடைய சொந்த கருத்தல்ல, புத்தகங்களிலும் இன்னைக்கு இருக்கிற எல்லா தொழில்நுட்பத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற விஷயம். இது குரான்ல இருந்தெல்லாம் நான் சொல்லல, இது வந்து ஆதாரத்தின் மூலமா இருக்குது. அந்த ஆதாரங்களை கொண்டுதான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அவங்க அந்த 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. அது கதை. அந்த கதையில வந்து 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்து அந்த தம்மூஸ் என்கிற குழந்தையை அந்த நரகத்திலிருந்து விடுதலையாக்கி கூப்பிட்டு வரணும், பாதாளத்திலிருந்து விடுதலையாக்கணுங்கிற ஃபாஸ்டிங் இருந்தது தான் 40 நாட்கள் லெந்து நாட்கள் என்று சொல்லி கிறிஸ்துவத்துக்குள்ளாக அந்த கான்ஸ்டைன் மன்னன் கொண்டு வந்தார். இதுதான் வந்து அதனுடைய இது. அதுல வந்து குட் ஃப்ரைடே என்று சொல்லுவாங்க. இயேசுவை சிலுவையில் அறைந்ததை போய் யாராவது குட் ஃப்ரைடேன்னு சொல்ல முடியுமா? நல்ல வெள்ளின்னு சொல்ல முடியுமா? அது வந்து துக்ககரமான ஒரு நாள். ஒருத்தர் வந்து சிலுவையில் அறையப்பட்டுட்டாரு, உயிர் போயிருச்சு, அதை எப்படி குட் ஃப்ரைடேன்னு சொல்லலாம்? இவங்க என்ன ஆகுறாங்கன்னா, 37வது நாள் இந்த செமிராமிஸ் என்கிறவர்கள் இந்த பாதாளத்தினுடைய தேவதையை சந்திப்பதற்காக போறாங்க. அங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த பாதாளத்தின், இதெல்லாம் கதை, ஏதோ உண்மையான சம்பவம் மாதிரி கேட்டுறாதீங்க, இது கதை. இந்த கதையை தான் நீ கிறிஸ்தவத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்ப பாதாளத்துக்குள்ள போய் அந்த தேவதை கிட்ட பேசுறாங்க. அந்த தேவதை சொல்லுது, இன்னும் 3 நாளிலே முட்டையிலிருந்து எப்படியா குஞ்சு வெளியே வருதோ அது போல தம்மு சொன்ன வந்து சேர்ந்துருவான்னு சொல்லு. இந்த செய்தி தான் குட் நியூஸ். இதைத்தான் அந்த வெள்ளிக்கிழமை நாளில் அவங்க கேள்விப்பட்டதுனாலே குட் ஃப்ரைடேன்னு வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
இதுக்கப்புறம் இவங்க வந்துடுறாங்க, வந்து சொல்றாங்க 3 நாள்ல தம்மூஸ் வந்துருவான் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் கிறிஸ்தவத்திலே இயேசு கிறிஸ்து மரித்து 3 நாளைக்கு பிறகு உயிரோடு எழுப்பப்பட்டார் என்று ஒரு காரியம் வருகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிறதான கிறிஸ்தவர்களிடத்திலே நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். இன்றைக்கு ஈஸ்டர் என்கிறதான ஒரு இயேசுவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடுகிறார். இந்த ஈஸ்டருக்கும் இயேசுவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னா எந்த சம்பந்தம் கிடையாது. ஈஸ்டர் என்கிற வார்த்தை இஸ்தார் என்கிறதான பாபிலோனிய கடவுளுடைய பெயர். எஸ்தர் என்கிறதான ஒரு பழைய ஏற்பாட்டு கால பெண்ணை குறித்து கிறிஸ்தவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பெண்ணினுடைய உண்மையான பெயர் என்ன? அட்சால். இவங்களுடைய எபிரேய பெயர் என்னன்னா அட்சால். இவங்களை பாபிலோன்ல இருக்கிற ஒரு ராஜாவுக்கு திருமணம் செய்து வைத்து ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்குள்ள கொண்டு போனா யூதர்களுக்கு சில காரியம் சாதகமா நடக்குங்கிறதுக்காக அவருடைய சித்தப்பா என்ன செய்யறாரு அப்படின்னா எஸ்தருங்கிற பேரை வச்சிடுறாரு. ஏன்னா பாபிலோன்ல இருக்கிற அந்த ராஜாவுக்கு வந்து இஸ்தார் தெய்வம்னா ரொம்ப பிடிக்கும். இஸ்தாருங்கிறது தான் இங்கிலீஷ்ல வந்து சாரி இதுல வந்து எஸ்தர்னு சொல்றோம், இங்கிலீஷ்ல ஈஸ்டர்னு சொல்றோம், அவ்வளவுதான். இந்த பாபிலோனிய தெய்வத்தினுடைய பேரை அந்த அட்சாலுங்கிற பெண்ணுக்கு வச்சு உள்ள அனுப்புறாங்க. இந்த பேரும் வந்து அந்த ராஜாவை கவர்ந்துருது, இந்த பெண்ணும் கவர்ந்துடுறா. இதனால அந்த ராஜாவுக்கு இந்த பெண் மனைவி ஆயிடுறா. அதன் பிறகு யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது இப்ப இவர் ராணியா இருக்கிறா, ராஜாட்ட எதை கேட்டாலும் ராஜா செய்வார். அப்படி தந்திரமாக உள்ளே அனுப்புவதற்காக இந்த எஸ்தர் என்கிறதான பெயரை பயன்படுத்தினாங்க. இந்த எஸ்தர் என்கிற அந்த பெயரைத்தான் ஈஸ்டருக்கு வச்சுட்டாங்க. இஸ்தார், எஸ்தர் இதெல்லாம் வந்து லாங்குவேஜ்ல வந்து ஒரே மாதிரிதான் வரும். இந்த இஸ்தார் எஸ்தர் என்கிறது தான் இங்கிலீஷ்ல ஈஸ்டர்னு மாறிடுச்சு. சரி, இந்த ஈஸ்டர் எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, அந்த தம்மூஸ் வந்து 3 நாளைக்கு அப்புறம் வெளியே வந்துட்டார். நீங்க ரோமன் கத்தோலிக்க சபையில நீங்க கவனிச்சு பாருங்க, ஈஸ்டர் அன்னைக்கு ஈஸ்டர் எக்குன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. நீங்க கூகுள்ல போட்டு பாருங்க, ஈஸ்டர் எக்குன்னு ஒண்ணு இருக்கும். ஈஸ்டர்ல எக்கு வைக்கிறதுக்கும் முட்டைக்கும் இயேசுக்கும் மேல என்ன சம்பந்தம் இருக்குது? முட்டைக்கு இயேசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்தப்போ முட்டையை பத்தி பேசணுமே ஏதாவது பைபிள் வசனம் இருக்குதா? பைபிள் ஒரே ஒரு இடத்துல முட்டையை பத்தி ஒரு வசனம் இருக்கிறது. முட்டையிலே வெள்ளை கருவுக்கு வந்து மனம் உண்டா சுவை உண்டா அப்படின்னு ஒரு வசனம் இருக்குதே தவிர மற்றபடி பைபிள முட்டையை பத்தி எதுவுமே இல்லை. ஆனால் ஈஸ்டர் அன்னைக்கு எதற்காக இந்த முட்டையை பிரத்யேகமாக வைக்கிறார்கள் என்று சொன்னால், அது அந்த கான்ஸ்டைன் மன்னன் கொண்டு வந்ததான அந்த மார்க்கம். அதனாலதான் அதுல முட்டைங்கிறது ஒண்ணு வந்துருச்சு. இந்த முட்டையிலிருந்து இயேசு வெளியே வர்றாரு. அந்த முட்டைக்குள்ள இருந்து தம்மூஸ் வெளியே வர்றதை போல இயேசு வந்து புதைக்கப்பட்ட இடத்துல இருந்து வெளியே வந்துட்டாரு. இப்படியாக இரண்டு கதைகளை, அந்த கதையையும் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையும் ஒப்புமைப்படுத்தி அவர் இதுக்குள்ள சில மிக்சடா ஒரு காரியத்தை உருவாக்குனாங்க. அதுதான் இன்றைக்கு இருக்கிறதான கிறிஸ்தவ மதமே தவிர இது வந்து பைபிளிலே பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட ஒரு மார்க்கம் அல்லவே அல்ல. புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து போதித்த மார்க்கமும் இது அல்ல. இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்களாக இருந்த 11 பேரும் போதித்த மார்க்கமும் இது அல்ல. இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்துக்கு பிறகு, அவருடைய சீசர்கள் காலத்துக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு மாபெருகிற ஒரு சதிதான் இது.
இந்த சதியினாலதான் பாபிலோனிய கடவுள்களை வணங்குகிற வணக்க வழிபாடு இன்னைக்கு எல்லாம் வந்துருச்சு. இன்னும் நிறைய காரியம் சொல்லலாம். இன்னைக்கு சர்ச்சஸ்ல என்ன ஆகுதுன்னா, கிறிஸ்மஸ் டைம்ல, நியூ இயர் டைம்ல எல்லாம் பார்த்தா சீரியல் லைட் போடுறாங்க. இந்த சீரியல் லைட்டை வந்து நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த சீரியல் லைட்டு வந்து அணைந்து அணைந்து எரிகிற அந்த ஒரு அது வந்து ஒரு வணக்க வழிபாடு. அது கடவுளுக்கு செலுத்தக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு. இது பாபிலோனியர்களுடைய வணக்க வழிபாடு. அதைத்தான் இது செய்யறாங்க. அதே போல கிறிஸ்தவர்கள் வந்து ஸ்டார் கட்டுவாங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு. எதுக்காக ஸ்டார் கட்டுறீங்கன்னு கேட்டா, இயேசு பிறந்த அன்னைக்கு ஒரு நட்சத்திரம் அந்த இடத்துல மேல போய் நின்னுச்சு, அப்ப இயேசு என் வீட்டுல பிறந்திருக்கிறாருன்னு காட்டணும்னு சொல்லி. இயேசு தாவீதினுடைய கிளையிலே தோன்றுவார். தாவீதினுடைய நட்சத்திரத்துக்கு எத்தனை கார்னர் இருக்குன்னு பாருங்க. இஸ்ரவேலினுடைய ராஜாவா இருந்த அன்றைய காலகட்டத்துல பைபிள்ல சொல்லப்படுகிற அந்த ராஜாவினுடைய காலகட்டத்துல அவருடைய கொடியில எத்தனை கார்னர் இருக்குன்னா 6 கார்னர் இருக்கும். 6 கார்னர் இருந்தா தான் அது தாவீதினுடைய நட்சத்திரம். இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம் சொல்லப்படுது தாவீதினுடைய நட்சத்திரத்தை கிழக்கிலே சாஸ்திரிகள் கண்டு போனாங்கன்னு இருக்குது. இன்றைக்கு கட்டப்படுகிற நட்சத்திரம் 5 முனையில இருக்கிற நட்சத்திரம். இதை நீங்க நெட்ல போட்டு பாருங்க, 5 சாத்தானுடைய நட்சத்திரம்னு போடுங்க, 5 கார்னர் இருக்கும். கிறிஸ்தவர்கள் தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். பைபிள் தெளிவாய் சொல்லப்படுகிறது, வரும் என்று கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவின் ஆவி இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. அந்தி கிறிஸ்து என்று சொன்னால் இஸ்லாத்துல தக்ஜால்னு சொல்றாங்க, குழப்பவாதி. அவன் குழப்பத்தை உருவாக்குகிறவன். இவன் இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்திலே குழப்பத்தை உருவாக்கும்படி வந்தான். அதன் பிறகு மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்கி இயேசு கிறிஸ்து போதித்த மார்க்கத்தை விட்டே இன்னைக்கு வெளியே கொண்டு போயிட்டான். இப்படியாகத்தான் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான குழப்பங்கள் கிறிஸ்தவத்துக்குள்ளாக வந்து எதை இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தாரோ அதை விட்டே முழுமையா இன்றைக்கு எல்லாம் வெளியே போயிடுச்சு. இன்றைக்கு காலங்கள் பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து போயிட்டோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு நபர் யாருன்னா மரியம் அப்படிங்கிறதான மரியாள் தான். மரியாள் மூலமா தான் இயேசு கிறிஸ்து என்ன ஆகிறாருன்னா இந்த பூமிக்கு வருகிறார். கடவுள் சூஸ் பண்ண ஒரு பர்சன் யாருன்னா மரியாள். இந்த மரியாளை குறித்து பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க ஸ்திரியே நீ பாக்கியவதி, இந்த பூமியில இருக்கிற எல்லா பெண்களுக்குள்ளேயும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. அதையே தான் குரானும் சொல்லுகிறது. மரியமே, அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்தான், உன்னை புனிதமாக்கினான், உலகின் பெண்களில் உன்னை உயர்த்தினான் என்று சொல்லி ஆல் இம்ரான் 3ஆம் அதிகாரம் 42வது வசனத்துல மரியாளை குறித்து உயர்வாக பேசுகிறது. இதே போல மரியாளை பற்றி குரான் சொல்லுகிறது, மரியம் தன்னை கற்புடன் பாதுகாத்தவளாக இருந்தாள் என்று சொல்லி 66வது அத்தியாயம் 12வது வசனத்துல சொல்லப்படுகிறது. ஆனால் மரியம் எந்த குலத்தை சார்ந்தவங்கன்னா ஒரு யூத குலத்தை சார்ந்தவங்க. ஆனால் யூதர்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும், அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை விபச்சாரி என்று சொல்லி பட்டம் கட்டினாங்க.
ஆனால் குரான் தெளிவாக சொல்லுகிறது, அவர்கள் யூதர்கள் மரியாளை விபச்சாரி என்று சொன்னாலும் இன்றைக்கு அவர்கள் புறக்கணிக்கிற குரான் சொல்லுகிறது அவள் தன்னை கற்புள்ளவளாக காத்து கொண்டாள் என்று சொல்லி. அதே போல இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதி ஆனார் என்று சொல்லி பைபிள்ல இருக்கிறது. அது பரிசுத்த ஆவி அல்ல, கேப்ரியல் மரியாளின் மீது ஊதும் பொழுதுதான் அவர்கள் கர்ப்பவதி ஆனாள் என்று சொல்லி இந்த இடத்துல வசனம் பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் இதை குறித்து படிக்க வேண்டுமானால் நீங்கள் குரான்ல அன்பியா என்கிறதான அத்தியாயத்துல 21வது வசனம், 21ஆம் அத்தியாயத்துல 31வது வசனத்துல இதை பற்றி, சாரி 91வது வசனத்துல இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மேலுமாக குரான்ல மரியம், அதாவது மரியாளை பற்றி ஒரு தனி அத்தியாயமே இருக்கிறது. இன்றைக்கு பைபிள்ல இயேசுவின் தாயாகிய மரியாளை குறித்து ஏதாகிலும் அதிகமான காரியங்கள் இருக்குன்னா எதுவும் இல்லை, ஒரு சின்ன சம்பவம் இருக்குது அவ்வளவுதானே தவிர மற்ற அதிகமான காரியங்கள் இல்லை. ஆனால் இந்த குரானிலே முழுமையாக மரியாளை பற்றினதான சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒரு முழு அத்தியாயம் இருக்கிறது. அதுல 98 வசனங்கள் மரியம் என்கிறதான அத்தியாயத்தில் இருக்கிறது. இதுல மரியம்னுடைய காலத்துல என்ன நடந்துச்சு, அவங்களுடைய பாதுகாவலராக இருந்த ஜகரியா என்கிறதான ஒரு இறை தூதர் எப்படியாக அவங்கள பாதுகாத்தாரு, அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு யஹ்யா என்கிறதான ஒரு மகன், பைபிள்ல யோவான் என்று சொல்லப்படுகிறதான அந்த மகன் எப்படி பிறந்தார், மற்றுமாக மரியாளை விபச்சாரி என்று சொல்லியும் வழி தவறி போனவள் என்று சொல்லியும் பட்டம் கட்டின அந்த யூத குலத்திற்கு எப்படியாக தன்னை உண்மை உடையவர்கள், தான் கற்புடையவர்கள் என்பதை நிரூபித்தார்கள் என்பது பைபிள் இல்லை. ஆனால் இந்த குரானிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் மரியாளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால், மேலுமாக மரியாளினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நடந்துச்சுங்கிறதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த குரான் உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகள் இதை வாங்கி பயனடையுங்கள். இது ஒரு மதமாற்றத்துக்கான முயற்சி அல்ல. நாம் சிந்திக்க வேண்டும். நான் சிந்தித்த என்னுடைய வாழ்க்கையில இத்தனை வருஷம் நம்ம கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறோம், இதுதான் உண்மைன்னு நினைச்சு ஊழியம் செய்கிறோம். ஆனால் இதுல இவ்வளவு குழப்பங்கள் இருக்கும் பொழுது இதை நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிதான் அதை விட்டுவிட்டு இன்றைக்கு உண்மையான மார்க்கமாக இஸ்லாத்தை பின்பற்றும். ஆகவே தயவு செய்து சிந்தியுங்கள். கடைசி காலத்திலே கைவிடப்படுகிற நிலையிலே கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி கதற வேண்டிய சூழ்நிலையை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவரும் இதை சிந்திங்க. சிந்தித்து தயவு செய்து பைபிளே ஒரு வசனம் இருக்குது, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள் என்று சொல்லி. இறைவன் கொடுத்த வேதங்கள் 3 வேதங்கள், தௌராத், ஜபூர், இன்ஜில் என்கிற 3 வேதங்கள். கடைசியாக இந்த திருக்குரானையும் இறைவன் கொடுத்திருக்கிறான். நீங்க இதை இறைவன் கொடுத்த வேதம்னு சொல்லி நம்புறதும் நம்பாதது இரண்டாவது காரியம். முதலாவது இதை அந்த கண்ணோட்டத்துல நீங்க படிங்க. படிச்சீங்கன்னா இதுல தேடி வாசிச்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய கண்கள் திறக்கப்படும். நிச்சயமாக நீங்கள் நேர்வழியை அடைந்து கொள்வீர்கள் என்று சொல்லி நான் நம்பிக்கை கொண்டவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.